இனிய நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு புத்தர் பெருமான் செய்த புரட்சிகள் என்கிற தலைப்பில் உங்களோடு உரையாடலாம் என்று கருதுகிறேன். புத்தரின் புரட்சி பற்றிய காணொளி தான் இந்த காணொளி. புத்தர் அப்படி என்ன பெரிய புரட்சியை நிகழ்த்திவிட்டார் என்கிற கேள்வி உங்களுக்குள் எழுவது இயற்கையானதுதான். புத்தர் என்ற சொல்லுக்கே அர்த்தம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கின்றது. அதாவது புத்தர் என்றால் விழித்தெழுந்தவர் என்கிற பொருளை அந்த சொல் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த சமூகத்திலே, உலக சமூகத்திலே ஒரு விழிப்பை ஏற்படுத்த வேண்டும், ஒரு ஆன்மீக விழிப்பை, சிந்தனையை விதைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேதான் புத்தர் பெருமான் தன்னுடைய கோட்பாடுகளை மக்களை நோக்கி எடுத்து சென்றார். எளிய மக்களோடு உறவாடிய ஒரு காரணத்தினால்தான் அவர் இன்றளவும் எளிய மனிதர்களால் அவர் தலையிலே வைத்து கொண்டாடப்படுகின்றார். அந்த அளவுக்கு எளிய மனிதர்களை தன் அருகிலே வைத்துக் கொண்டு வலிமையான செல்வ செழிப்புடைய மனிதர்களையெல்லாம் தூரம் ஒதுக்கி வைத்துவிட்டு தன்னுடைய போக்கிலே செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த எண்ண ஓட்டத்தை புத்தர் பெருமான் கொண்டிருந்தார். ஒரு முறை கோசல நாட்டு மன்னனான பிரசன்னஜித் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னன் புத்தரை அணுகி, ஐயா, நான் பௌத்த துறவியாக ஆக வேண்டும் என்று அவரிடத்திலே ஒரு கோரிக்கையை வைக்கின்றான். அவனை ஆழமாக உற்று பார்த்த புத்தர் பெருமான், உன்னால் அது முடியாது, உன்னால் நிச்சயமாக பௌத்த துறவியாக ஆகவே முடியாது என்று மறுத்து விடுகிறார். உடனே மன்னன் தனக்கான அந்த தோரணையோடு நிமிர்ந்து நின்று நெஞ்சை விடைத்து கொண்டு, நான் ஒரு மன்னன், என்னால் ஒரு பௌத்த துறவியாக ஆக முடியாதா என்கிற ஒரு அதிகார தோரணையிலே கேட்கின்றான். இதை பார்த்த புத்தர், இப்பொழுதும் நான் சொல்கிறேன், உன்னால் பௌத்த துறவியாக ஆக முடியாது. ஏனென்றால் நீ மன்னன் என்கிற அதிகார துணியிலே நின்று கொண்டிருக்கிறாய். அது மட்டுமில்லாமல் உன்னுடைய படுக்கை அறையிலே சென்று பார், உன் படுக்கை அறை முழுவதும் வெறும் குழந்தைகளாக உலவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மனைவி என்கிற பந்தம், பிள்ளைகள் என்கிற பந்தம், சொத்து சுகம், அதிகாரம் என்கிற அந்த உணர்வு, இதையெல்லாம் எவன் ஒருவன் விட்டுவிட்டு செல்வதற்கு, விட்டுவிட்டு வருவதற்கு தயாராக இருக்கிறானோ அவனால் தான் தூய்மையான உண்மையான பௌத்த துறவியாக ஆக முடியும் என்று பொட்டில் ஆணி அடித்தார் போல புத்த பெருமான் அந்த பிரசன்னஜித் என்று சொல்லக்கூடிய மன்னனிடத்திலே, கோசல நாட்டு மன்னனிடத்திலே தெரிவிக்கின்றார். அது மட்டும் இல்லாமல், நீ இன்னும் உன்னுடைய சுகபோகத்தை விட்டு விலகி வரவே இல்லை. நீ பூசிக்கொள்ளக்கூடிய சந்தனம் பனாரசில் இருந்து வருகின்றது. ஆகவே நீ சுகபோகங்களையும் விடவில்லை. நீ பூசிக்கொள்ளுகின்ற படோபடோமாக இருக்கக்கூடிய சந்தனத்தையே பனாரசிலிருந்து வர வைக்கக்கூடிய நீ எப்படி சிறந்த ஒரு பௌத்த துறவியாக ஆக முடியும் என்று சொல்லி, நீ நல்ல பௌத்த துறவியாக ஆவதற்கான எந்த ஒரு தன்மையும் உன்னிடத்திலே கிடையாது, ஒருபோதும் நீ நல்ல பௌத்த துறவியாக ஆக முடியாது என்று கோசல் நாட்டு மன்னனான பிரசன்னஜித்திடம் சொல்லி அவனை வழி அனுப்பி வைத்து விடுகிறார்.
அதே நேரத்தில் ஒரு சாதாரண மாடு மேய்க்கக்கூடிய நந்தன் ஒருவன், ஐயா நான் பௌத்த துறவியாக ஆக ஆசைப்படுகிறேன் என்று புத்தரிடத்திலே வந்து கோரிக்கை வைக்கின்றான். உடனடியாக புத்தர் நீ சிறந்த பௌத்த துறவியாக ஆக முடியும் என்று சொல்லி அவனை அரவணைக்கின்றார். அவனை பௌத்த துறவியாக ஆக்குவதற்கு முன்பு ஒரு கோரிக்கையை வைக்கின்றார். அதாவது, உன்னுடைய எஜமானன் உன்னை நம்பி நூற்றுக்கணக்கான மாடுகளை மேய்ப்பதற்காக ஒப்படைத்திருக்கின்றான். ஆகையால் நீ பௌத்த துறவியாகி அந்த மாடுகளை அப்படியே விட்டுவிட்டு வந்தால் அது தவறாக போய்விடும். அந்த நூற்றுக்கணக்கான மாடுகளை உன்னை நம்பி ஒப்படைத்திருக்கக்கூடிய உன்னுடைய எஜமானிடத்திலே சென்று நீ ஒப்படைத்து விட்டு மீள வா, திரும்பவும் வா, நீ பௌத்த துறவியாக ஆகலாம் என்று சொல்லி அனுப்புகிறார். அதை போலவே அந்த நந்தன் தான் மேய்த்து கொண்டிருந்த மாடுகளை தன்னுடைய எஜமானிடத்திலே ஒப்படைத்து விட்டு புத்த பெருமானை வந்து பார்க்கின்றான். அப்பொழுது அவனுக்கு புத்தரே முன்னின்று பல மந்திர உச்சாடனங்களை சொல்லி அவன் பௌத்த துறவியாக ஆவதற்கு பெரும் துணை புரிகின்றார். ஆக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பக்கத்திலே கோசல நாட்டு மன்னன் பிரசன்னஜித் வந்து நான் பௌத்த துறவியாக ஆக வேண்டும் என்று கேட்கிற போது அவனை நிராகரிக்கின்ற புத்தர் ஒரு சாதாரண மாடு மேய்க்கக்கூடிய நந்தனை பௌத்த துறவியாக ஏற்றுக்கொள்கின்றார். இந்த காரணங்களினால்தான் புத்த மதம் இன்றளவும் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் வியாபித்திருக்கின்றது. ஆக எளியவரை அரவணைத்து செல்லுகின்ற ஒரு மார்க்கமாக புத்த மார்க்கத்தை புத்தர் நிர்மாணித்தார் என்று சொன்னால் அது மிகையானதே இல்லை. அது மட்டுமல்லாமல் ஒரு சாதாரண முடி வெட்டுகின்ற உபாலி என்கிற ஒருவனையும் புத்த துறவியாக ஆக்குகின்றார். அதாவது உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்தணர்களை எந்த இடத்தில் வைத்து போற்றுகிறாரோ அதை போலவே எளிமையான சாதாரண மனிதர்களையும் எளிய மனிதர்களையும் விளிம்பு நிலை மனிதர்களையும் புத்தர் அரவணைத்து தன்னுடைய மார்க்கத்தின் வழி நடக்க அவர் ஒத்துக்கொண்டார். அவர்களையும் நல்ல புத்த துறவிகளாக பௌத்த துறவிகளாக மாற்றி காட்டினார் என்பதுதான் அவர் செய்த மிகப்பெரிய புரட்சி. அவருடைய புரட்சியினுடைய தொடர்ச்சி இன்னும் நிறைய இருக்கின்றது. வாருங்கள் நண்பர்களே, காணொளிக்குள் ஆழமாக சென்று அதை பற்றி விவாதிப்போம். புத்தர் தான் உபதேசிக்க சென்ற இடமெல்லாம் அனைத்து தரப்பினரையும் சந்தித்தார். ஒரு முறை குயவன் பாகவாவை புத்தர் சந்திக்கின்றார். சந்தித்து, பாகவா, உனக்கு சம்மதம் என்றால் உன் குடிசையில் ஒரு நாள் இரவை நான் கழிக்க விரும்புகிறேன் என்று அவன் அந்த துறவியின் சம்மதத்தை பெற்ற பின்னரே புத்தர் குடிசையில் நுழைந்தார். அந்த அளவுக்கு தன்னை போலவே பிறரையும் புத்தர் நேசித்தார். இந்த காரணத்தினால்தான் அவரை புரட்சி துறவி என்கிறோம். குடிசையின் ஓர் ஓரத்தில் தான் அமர்வதற்காக வைக்கோலை புத்தர் பரப்பிக் கொண்டிருந்தார். அப்போது புத்தரிடம் பேசிய மற்றொரு துறவி, நான் கௌதமர் என்னும் சாக்கியர் ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறேன், அவர் புகழ்தான் நாடெங்கிலும் பரவியுள்ளதே என்றார். அவருடைய தேடல் முடிந்துவிட்டது என்பதை கூறாமலேயே புத்தர் அவருக்கு உபதேசிக்கத் தொடங்கினார். அந்த நாளில் வழக்கத்தில் இருந்த ஒரு சமூக அந்தஸ்து அமைப்பை புத்தர் விரும்பவில்லை.
தன் பிறப்பாலும் பிறந்த சாதியாலும் தான் ஒருவன் சமூக அந்தஸ்தை அன்றைக்கு பெற முடியும். புத்தர் காலத்தில் வட இந்தியாவில் இந்த சமூக அமைப்பு மாற்றம் காண ஆரம்பித்தது. மக்கள் தொகை அதிகமாகவே காட்டை அழித்து விவசாயம் செய்ய நிலங்கள் திருத்தப்பட்டன. நிறைய இரும்பு கருவிகள் இதற்காக பயன்படுத்தப்பட்டன. பழங்குடிகள் விவசாயிகளாக மாறினர். வர்த்தகம் வளரவே நிறைய நகரங்களும் உருவாகின. மாறிவரும் இந்த சமுதாய அமைப்பில் புத்தரின் உபதேசங்களுக்கு நல்ல மதிப்பு இருந்தது. புத்தருக்கு அன்றைய குருமார்கள் செய்த பூஜை சடங்குகளில் நம்பிக்கை இல்லை. மனிதன் எப்படி வாழ்கிறான் என்பதில்தான் தன் கவன. ஒருமுறை மெய்யியலாளர் ஒருவர் புத்த மகானிடம் சென்று ஒன்றன் பின் ஒன்றாக கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். அனைத்து கேள்விகளையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த புத்தர் அந்த மெய்யியலாளரிடம், இந்த கேள்விகளுக்கெல்லாம் உண்மையாகவே பதில்கள் தேவைதானா? அப்படியானால் அதற்கு விலையாக நீ அதிகம் செய்ய வேண்டியிருக்குமே, அதற்கு நீ தயாரா என்று கேட்டார். அதற்கு மெய்யியலாளர் புத்தரிடம் இவ்வாறு பதில் கூறினார். மகானே, நான் என் வாழ்நாள்களில் இன்று வரை பதில்களைத்தான் தேடி அலைகிறேன். பல பதில்களை பெற்றேன். ஆனால் ஒவ்வொரு பதிலுக்கு பிறகும் புதிய புதிய கேள்விகள் முளைத்து கொண்டே இருக்கின்றன. அதனால் என் தேடலுக்கு பதில் கிடைப்பதற்கு எதையும் விலையாக தர தயாராக உள்ளேன். ஆயினும் இந்த மண்ணுலகை விட்டு நான் மறைவதற்கு முன் என் கேள்விகளுக்கு பதில்களை நான் காண வேண்டும் என்று அவர் கூறினார். மெய்யியலாளர் சொன்னதை கேட்ட புத்தர் மகான், மகனே, என்னிடம் பதில்களை தேடி பலர் வருகின்றனர், போகின்றனர். ஆனால் பதில்களுக்கு உரிய விலையை கொடுப்பதற்கு அவர்களில் யாரும் தயாரான நிலையில் இருக்கவில்லை. உன் கேள்விகளுக்கு பதில்களை நீ என்னிடம் எதிர்பார்த்தால் 2 வருடங்கள் முழுமையாக நீ என் அருகில் நிறைவான அமைதியில் அமர்ந்திருக்க வேண்டும். நீ இடையில் எதையும் கேட்டு என்னை தொந்தரவு செய்யக்கூடாது. இது கண்டிப்பான கட்டளை என்று கூறினார். புத்தர் மகானின் இந்த நிபந்தனையை கேட்டுக்கொண்டிருந்த மெய்யியலாளருக்கு மனதில் ஒரே கலக்கம். 2 முழு வருடங்கள் அமைதியில் என்பது நீண்ட காலம்தான். இடையில் எதுவும் கேட்கவும் முடியாது. ஆயினும் 2 வருடங்களுக்கு பின் பதில் கிடைக்குமா? இப்படி சந்தேகங்கள் அவருக்குள் எழுந்தன. எனவே புத்தர் மகான் இந்த கட்டளைக்கு ஆமாம் என்பதா முடியாது என்பதா என்று அவர் குழம்பினார். பின்னர் அவர் புத்தரிடம், மகானே, நீங்கள் என் கேள்விகளுக்கு பதில்களை தருவீர்கள் அல்லவா? இது உறுதிதானே என்று கேட்டார். அப்போது புத்தர், நிச்சயமாக 100 விழுக்காடு உத்தரவாதம் தருகிறேன் என்று சொன்னார்.
இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த புத்தரின் மற்ற சீடர்கள் சத்தமாக சிரித்தார்கள். மெய்யியலாளர் சீடர்களிடம், ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது சீடர்கள், உனது கேள்விகளை இப்போதே கேட்டுவிடு, பிறகு உன்னால் கேள்வி கேட்கவே முடியாது. ஏனெனில் நீ மௌனத்தில் அமரும்போது உன்னிடத்தில் கேள்விகளே இருக்காது என்று கூறினார். இப்படி தன்னை நாடி வருகின்ற, தேடி வருகின்ற மனிதர்களுக்குள் கோடான கோடி கேள்விகள் எழும். அப்படி எழுகின்ற அத்தனை கேள்விகளுக்கும் தன்னுடைய மௌனத்தால், தன்னுடைய பொறுமையால், தன்னுடைய அனுபவத்தால், தன்னுடைய ஆன்மீக உணர்வால், தன்னுடைய உள்ளுணர்வால் அடக்கமான பதில்களை சொல்லி அவர்களை அமைதியாக்கி, கேள்விகளற்று நடுக்கடல் மௌனத்தைப் போல அவர்களை அமைதியாக்கி சலனமற்று அனுப்பி வைப்பதுதான் புத்தர் மகான் செய்த மாபெரும் புரட்சியாகும். இப்படி எத்தனையோ புரட்சிகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் மகான் புத்தர். என்ன நண்பர்களே, புத்தர் பெருமானினுடைய சிறந்த கருத்துக்கள், அவருடைய புரட்சிகரமான சிந்தனைகள் உங்களுடைய நெஞ்சுக்குள் வீரியமாக நுழைந்து ஒரு ஒளி கீற்றை உங்களுக்குள் பாய்ச்சி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். புத்தருடைய சிந்தனை அவர் ஆன்மீகம் சமயம் என்கிற அந்த தளத்திலே முழுமையாக செல்லாமல் ஒரு அறிவியல் மார்க்கமாக பௌத்தத்தை உருவாக்க அவர் முயன்றார். அதில் இன்றளவும் வெற்றி கண்டிருக்கிறார். அதனாலேதான் அன்றைய காலகட்டத்திலே கோலோச்சு கொண்டிருந்த வைதீக மதங்கள் புத்தரை கடுமையாக எதிர்த்தன. என்ன காரணம் என்றால், புத்தர் அந்த வைதீக மதத்தில் இருக்கக்கூடிய மூடத்தனங்களை கடுமையாக விமர்சித்தார். அந்த மூடத்தனங்களால், அந்த சமய சடங்குகளினால் இந்த எளிய மக்களுக்கு எந்த விதமான பலனும் வந்து சேரப் போவதில்லை என்று சொல்லி அந்த சமய சடங்குகளை, ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் நிராகரித்தார். அதனால் அன்றைக்கு இருந்த கோலோச்சு கொண்டிருந்த செல்வாக்காக இருந்த அன்றைய வைதீக மதங்கள் புத்தரை நிராகரிக்க முயற்சி செய்தன. ஏனென்றால் இவரின் மூலமாக இவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு கருத்துக்களால் மக்கள் விழித்து கொண்டார்களே ஆனால் நம்முடைய வைதீக மதம் தடமற்று சுவடற்று போய்விடும் என்று அவர்கள் அஞ்சினார்கள். அதனால் புத்தரை விரட்டவும் செய்தார்கள். இந்த உலகத்தை விட்டே அவரை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்கிற முயற்சியிலும் கூட ஈடுபட்டார்கள். ஆனாலும் புத்தர் தன்னுடைய வலிமையான சாதுரியங்களால், அறிவு காரணங்களால், அறிவு கூர்மையால் அவர்களிடத்திலே தப்பித்து பல்வேறு சூழ்நிலைகளில் அந்த வைதீகத்திற்கு எதிராக தன்னுடைய அறிவுபூர்வமான அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை மக்களிடத்திலே விதைத்து உலக வாழ்க்கையினுடைய இயற்கையினுடைய பல்வேறு நியதிகளை ஆழமாக அழுத்தம் திருத்தமாக இந்த மக்களுக்கு தொடர்ந்து எடுத்து சொல்லிக் கொண்டே இருந்தார். அதுதான் புத்தரை ஒரு புரட்சியாளராக, ஒரு புரட்சி சிந்தனையாளராக, ஒரு புரட்சிகரமான ஆன்மீகவாதியாக இன்றளவும் அவரை இந்த உலகத்திலே நிலைநிறுத்தி அவருடைய கருத்துக்களை மக்கள் தொடர்ந்து விரும்பிக் கொண்டே இருக்க அதுவே காரணமாகும் என்பதே என்னுடைய கருத்தாக சொல்லி மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடத்திலிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.